Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான காரசாரமான ஒரு முட்டை சாதம் தாங்க பார்க்க போகிறோம். மசாலா முட்டை சாதம் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதும் அதில் கடுகு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கடுகும் சரி ஜீரகமும் பொரிஞ்சு வரும்போது தேவையான நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். நான் இன்னைக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ரெசிபி கண்டிப்பாக பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாக முடிக்கணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அது கூடவே மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் கேப்சிகம் எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக க்ரீன் சில்லி கூட எடுத்துக்கலாம். குட்டீஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஸ்பைசி கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கேப்சிகம் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இன்னும் காரசாரமாக சாப்பிடுவீங்கன்னா க்ரீன் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இன்றைக்கி என்னென்ன மசாலா எடுத்தேன்னா மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, குழம்புத்தூள், சீரகத்தூள் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கிட்டேன். வேணும்னா நீங்கள் சிக்கன் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பர் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஆட் பொரிஞ்சு வரணும். ப்ரௌன் கலராக ஆக ஆக போகிற டைமில் பொன்னிறமாக பொரிஞ்சதும் பூண்டு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கேப்சிகமும் கூடவே மூணு தக்காளி நறுக்கி வச்சதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஒரு பவுலில் அதுக்குள்ளே ஒரு நாலு முட்டை நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த குவான்டிட்டிக்கு தேவையான அளவு முட்டையை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு முட்டை எடுத்திருக்கேன். இதை நம்ம அஞ்சு பேர் கூட சாப்பிடலாம். நல்லா இதெல்லாம் வ வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் நல்லா ஈஸியாக வதங்கி வரும். வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
மசாலாவை சேர்த்துட்டு நல்லா அதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அதோட ராஸ்மெல் போய் கலர்லாம் சேஞ்ச் ஆகும். அப்போ அந்த டைமில் என்ன பண்ணுறோம், நம்ம எடுத்துருக்கிறது முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது ஈவனாக நல்லா சூப்பராக வரும், உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி ஒன்றும் பெருசாக பெருசும் சின்னதாக அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். முட்டையை உடச்சி ஊற்றுனதும் நல்லா கலரி விட்டிங்கன்னா ஒரு நிமிஷம் மூடியை போட்டு சிம்மில் வச்சு எடுத்து பாருங்கள். உதிரி உதிரியாக பூ மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம ரெசிபி இவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகும்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அப்புறம் ஆற வை சாப்பாடை கூடவே சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலரி விடுங்க. தேவையான அளவு உப்பு பத்தலை அப்படின்னா கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சுட சுட சாதத்தை போட்டிங்கன்னா சாதம் உடஞ்சி குழஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சு தட்டில் ஆற வச்சு அதுக்கப்புறமா போட்டு கிளறி எடுத்தீங்கன்னா eggrice ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கொத்தமல்லி வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கணும். நான் வச்சில்லன்றதுனால நான் சேர்க்கலை. அவ்வளோதாங்க, சுட சுட ஆவி பறக்க பறக்க மசாலா முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.